வணக்கம். மின்தடை தொடர்பில் முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. நாளாந்த மின்தடை அமலாக்கப்பட்டுள்ள கால அட்டவணை வெளியிடப்பட்டிருக்கிறது. இலங்கை மின்சார சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் இரண்டு தினங்களுக்கு நாளாந்தம் ஒன்றரை மணி நேரம் மின் விநியோக தடை அமலாக்கப்படும் என்றும் தேவை ஏற்படின் மின்தடை நேரம் முப்பது நிமிடங்களால் மாறுபடலாம் எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதன்படி ஏ, பி, சி, டி ஆகிய வலயங்களில் பிற்பகல் மூன்று முப்பது முதல் நான்கு மணிக்குள் மின் விநியோக தடை அமலாக்கப்பட்டு ஐந்து மணி முதல் ஐந்து முப்பது வரையான காலப்பகுதிக்குள் மீளிணைக்கப்படும். E, F, G, H, U, V ஆகிய வலயங்களில் பிற்பகல் ஐந்து மணி முதல் ஐந்து முப்பதுக்குள் மின் விநியோக தடை அமலாக்கப்பட்டு மாலை ஆறு முப்பது முதல் ஏழு மணி வரையான காலப்பகுதிக்குள் மீளிணைக்கப்படும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்திருக்கிறது. இதேவேளை I, J, K, L, P, Q ஆகிய வலயங்களில் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு மணி வரை மின் விநியோக தடை அமலாக்கப்பட்டு இரவு எட்டு மணி முதல் எட்டு முப்பது வரையான காலப்பகுதிக்குள் மீளிணைக்கப்படும். ஆர், எஸ், டி, டபிள்யூ ஆகிய வலயங்களில் இரவு எட்டு மணி முதல் எட்டு முப்பது வரை மின் விநியோக தடை அமலாக்கப்பட்டு இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து மணி வரையான காலப்பகுதிக்குள் மீள் இணைக்கப்படும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்திருக்கிறது. நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தில் நேற்று ஏற்பட்ட கோளாறு காரணமாக இன்றும் நாளையும் தலா ஒன்றரை மணி நேரம் சுழற்சி முறையில் மின் விநியோக தடையை அமல்படுத்தப்படுகிறது. நேற்றைய தினம் நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட திடீர் மின்தடையை அடுத்து நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தின் மூன்று மின் உற்பத்தி இயந்திரங்களும் செயலிழந்திருக்கின்றன. குறித்த இயந்திரங்களை மீண்டும் தேசிய மின் கட்டமைப்புடன் இணைப்பதற்கு சுமார் நான்கு நாட்களாகும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இயந்திரங்களின் செயலிழப்பினால் தேசிய மின் கட்டமைப்பில் ஏற்பட்டுள்ள சமநிலையற்ற தன்மையை முகாமை செய்து மின்சக்தியை பங்கீடு செய்யும் நோக்கில் மின்சார விநியோக தடை அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. இவைதான் நாங்கள் எடுத்து வந்த முக்கியமான செய்தி. இது தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.